இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, கடவுள் ஒருவரை தேர்ந்தெடுத்திருந்தால் அவர்களை கடவுள் இந்த மக்கள் முன் வெளிப்படுத்துகிறார். அப்படியே ஒன் டு ஒன்னாக அப்படி இல்லை, வெளிப்படுத்துகிறார். என்னால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இவர் என்ற வெளிப்பாடை கொடுக்கிறார். ஆபிரகாமிலிருந்து இதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமை கடவுள் தேர்ந்தெடுத்தார், வெளிப்படுத்தினார், மக்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆபிரகாமுடைய அந்த பயணத்தை நாம் பார்க்கிறோமே, கல்தேய நாட்டிலிருந்து கிளம்பி அவர் கானானுக்கு அந்த பயணம் நெடுநாளாக அந்த பயணம் நடந்தது. அதிலே அவர் பல செல்வங்களை பெற்றார், அதிலே தான் பிள்ளைகளை பெற்றார். இப்படி நம்ம பார்க்கிறோம். அப்போ இவர்களெல்லாம் பெறுவதற்கு முன்பு அவர் எகிப்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. 2 முறை எகிப்துக்கு போனார் அந்த பயணங்களிலே. அங்கே அவருடைய மனைவி கவரப்பட்டு போனாள். யாரு? மன்னனால் கவரப்பட்டாள். என்னால் அழகி சாராள் அந்த மூதாட்டி அந்த வயதிலும் கவரப்பட்டதை பார்க்கிறோம். நடந்தது என்ன? அவர் கடவுளுடைய மனிதர் என்று அவர்கள் கேள்விப்பட்டவுடன் அந்த சாராளை எதுவும் செய்யவில்லை, அப்படியே பொன்னை போல திருப்பி கொடுத்து விட்டார்கள். ஆனால் அந்த பொன்னை போல கொடுத்தது பொன்னும் கொடுத்து வெள்ளியும் கொடுத்து அவர்களுக்கு பல பரிசுகளையும் கொடுத்து, ஐயா முதல்ல இந்த நாட்டை விட்டு போயா என்று அவர்களை பத்திரமாக அனுப்பி வைத்ததை பார்க்கிறோம். பல அடிமைகளையும் வேலைக்காரர் வேலைக்காரிகளை அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினார்கள் பரிசாக. இரண்டா அபகரிச்சிட்டோம்ப்பா, தப்பு பண்ணிட்டோம், ஏன்னா நீ கடவுளுடைய மனிதர், கடவுளுடைய நேரடி பார்வையில் உன்னோடு இருக்கிறாராமே என்று சொல்லி இப்படி பல சம்பவங்களை பார்க்கிறோம். ரைட்? சோதோம், அங்கே லோத்து வாழ்கிறார் இல்லையா? ஆபிரகாம் வேறொரு இடத்துல வாழ்கிறார். இந்த பயணத்தில் நடந்த காரியம் தானே அது. அங்கே சோதோமிலே லோத்து இருக்கும் பொழுது அந்த சோதோமை அருகில் இருந்த 5 மன்னர்கள் அவருடைய படையெடுத்து வந்து சோதோமை கொள்ளையிட்டார்கள். அதோடு லோத்து போன்ற மனிதர்கள் எல்லாம் அவர்கள் தூக்கி போய்விட்டார்கள். கேள்விப்படுகிறார் ஆபிரகாம். அவர் தன்னோடு இருந்த வெறும் 300 மனிதர்களை மட்டும், அதாவது தன்னோடு வேலை செய்து கொண்டு தனக்காக வேலை செய்கிறவர்களை பணியாட்களை அழைத்து கொண்டு, அவர்களுக்கு போர் பயிற்சி இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே தெரியாது. பட் போயிட்டு அவர் அந்த மன்னர்களை எதிர்த்து போரிட்டு அந்த லோத்துவை அங்கிருந்து மீட்டு கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். பாருங்க, கடவுளுடைய மனிதருக்கு எப்படி நடக்கிறது? மன்னர்கள், அவர்கள் பெரும் படை வைத்திருக்கிறவர்கள், இப்படியெல்லாம் இருக்கிற அந்த பயிற்சி பெற்ற மற்றும் பாருங்க, இவர் சாதாரண ஆள் போய் அதை செஞ்சுட்டு வர்றதை பார்க்கிறோம். அங்கே கடவுள் அவரை, கடவுளுடைய மனிதர், என்னுடைய ப்ரொடெக்ஷன் அவருக்கு தனியாக இருக்கு அப்படின்னு அந்த வெளிப்படுத்துதலை அப்படி அவனை காமிக்கிறார். அவர்களும் பல பரிசு பொருட்களை கொடுத்து அனுப்பினார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. வருகிறார். இங்கே வந்து கடவுள் என்ன செய்கிறார் மட்டுமல்ல, அந்த ஆபிரகாமை யார் என்று என்னுடைய மனிதர் பாருங்க, அங்கே சாலேமை ஆண்டு கொண்டிருந்த, அதாவது எருசலேமை அதை ஆண்டு கொண்டிருந்த மெல்கிசேதேக், அவர் அந்த அந்த அரசர் எதிர்பட்டு வந்து ஆபிரகாமை சந்தித்து அவருக்கு வாழ்த்தை சொல்லி அங்கே இயேசுவின் அடையாளமான அப்பத்தையும் ரசத்தையும் அவருக்கு சாப்பிட கொடுத்து இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்கிறதே பாருங்க. ஒரு அரசன் எதிர்கொண்டு வந்து ஒருவரை சந்திக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய மனிதர்! கடவுள் தேர்ந்தெடுத்த மனிதரை இப்படி உலகத்தின் முன் அவர் காண்பித்து கொடுக்கிறதே பார்க்கிறோம். ஆகவே அவன் 10ல் ஒரு பகுதி இவருக்கு கொடுத்தான். யாருக்கு? மெல்கிசேதேக்கு கொடுத்தார் என்றெல்லாம் நம்ம படிக்கிறோம். இப்படி ஒரு சம்பவங்களை எல்லாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரையும் நாம் எப்படி பார்க்க முடியும்? கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் மக்கள் முன் வெளிப்படுத்தப்படுவது என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். தாவீதை பார்க்கிறோம். சின்ன வயசு, அபிஷேகம் ஆயிடுச்சு. ஆயிடுச்சுனாலே அவன் அரசராக ஆள வேண்டிய அபிஷேகம் ஆயிடுச்சு. ஆனால் சின்னவனாக இருக்கிறான். ஆனாலும் அப்பொழுதே அவனுடைய கடவுள் அவனோடு இருக்கிறார் என்பது வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. சவுல் முடங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. இஸ்ரவேல் முழுவதும் முடங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறது. கோலியாத்து பெருசாக நின்று கொண்டிருக்கிறான். பெலிஸ்திய படை பாருங்க. அந்த சின்ன பையன் வந்து ஒரு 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 கல்லை வச்சு அடிச்சு காரியத்தை முடிக்கிறதே பாருங்க. கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர் வழியாக கடவுள் எப்படி வெளிப்படுகிறார். மட்டுமல்ல, அவர் பெரிய மனிதன் என்று பிற்காலத்திலே எல்லோரும் அவரை தேடி வந்து, இஸ்ராயல் மக்கள் எல்லாம் தேடி வந்து, நீர்தான் அபிஷேகம் செய்யப்பட்டவர், நீர்தான் எங்களை ஆண்டு கொண்டிருக்கிறீர், மன்னராக இல்லை, ஆனா மன்னருக்குள்ள எல்லா காரியங்களும் நீங்க தான் செய்றீங்க, உங்களிடம் கடவுள் அந்த அபிஷேகத்தை கொடுத்துட்டாரு, ஆகவே இப்ப சவுல் செத்துட்டா வாங்க நீங்க அரசராயிடுங்கன்னு சொல்லி மக்களெல்லாம் சேர்ந்து அவரை மன்னராக மாற்றினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அப்ப அந்த வெளிப்படுத்தலுடைய அந்த நிறைவு மக்களை எப்படி சென்றடைந்திருக்கிறது பாருங்க. ரைட், பாருங்க, இஸ்ராயல் மக்களை கடவுள் தேர்ந்தெடுத்தார். என் மக்கள் யாரும் இவங்க மேல கை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அந்த அறிவிப்பு அவர்கள் எகிப்திலிருந்து இஸ்ராயல் கானானுக்கு போகிற வழியிலிருந்து எல்லா நாட்டினருக்கும் அந்த அறிவிப்பு தெரிந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் வரும்பொழுதெல்லாம் எல்லாம் அடங்கி ஒடுங்கி உட்கார்ந்து விட்டார்கள். அவர்களை யாரும் எதுவும் செய்யவில்லை. அவர்கள் பல தேசங்களை பல நாடுகளை அவர்கள் கடக்க வேண்டிய சூழ்நிலையை கடவுள் அமைத்து கொடுத்திருந்தார். 40 வருடமாக யாராலும் அவர்களை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை அவர் மாற்றி வைத்திருந்தார் இல்லையா? சாதாரண மக்கள் தானே, அடிமையாக வேலை செய்து கொண்டிருந்தவர்கள், அவர்களுக்கு என்ன தெரியும்? ஆனால் பாருங்க, கடவுள் முன்னின்று போர்களை நடத்தினார். பெரிய பெரிய ஜாம்பவான்களை எல்லாம் அவர் வீழ்த்தினார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர்கள் சொல்கிற வார்த்தையை நம்ம படிக்கிறோமே, கடவுளின் மக்களாம், இவர்கள் மேல் யாரும் கை வைக்க முடியாது, இவர்களை யாராலும் மேற்கொள்ள முடியாதாம். பல அனுபவங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஐயா கொஞ்சம் வாயா, நீ வந்து அவங்களெல்லாம் சபிச்சிடு, ஏன்னா நீ சபிச்சா சாபம் வந்து சேரும், நீ வாழ்த்தினா வாழ்த்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அந்த மோவாபியரின், அந்த மோவாப் அந்த நகரத்தின் அந்த அந்த மக்களினங்களின் தலைவனான இந்த பலாக் என்ற மன்னன் இந்த குறி சொல்லும் இந்த பலாமை அழைத்து வந்து செய்ய சொல்லுகிறான் பாருங்க. அவனும் சபிக்கிறான். ஆனால் சாபமா வந்தது, வாழ்த்து வந்தது. அந்த மக்கள் மேல் வாழ்த்து வந்தது. ஐயா என்ன ஐயா உன்னை சபிக்க கூட்டு வந்தா வாழ்த்துற? இல்ல நான் சபிக்கதான் செய்யறேன், ஆனா வாழ்த்தா வருது. ஏன்னா கடவுள் அவருடைய ப்ரொடெக்ஷன் அங்கே இருக்கு. கடவுள் எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்க. மன்னர்களுக்கும் நாடுகளுக்கும் தன் மக்கள், தன் மக்கள், தன் மக்கள் என்று வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அங்கே கானானுக்கு வரும்பொழுது அவர்கள் அங்கே பிற மக்களை எல்லாம் எடுத்துவிட்டு, ஏன்னால் அவர்கள் பாவத்தில் நிறைந்திருந்தார்கள் என்று நம்ம வேதாகமம் அவர்களெல்லாம் அழித்து விட்டு இவர்களை அங்கே குடியமர்த்துகிறதை பார்க்கிறோம். அங்கே அன்றிலிருந்து நாம் காண்கிற காரியம் என்ன? இடையில கொஞ்சம் கேப்பு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பல இன்று வரைக்கும் அந்த இடம், அந்த மக்கள் எப்படி அந்த மக்கள் கடவுளின் மக்கள் என்று சொல்கிற அளவுக்கு என்ன ஒரு, அதாவது ஒரு சிறிய காரியம்தான், ஆனால் உலகம் முழுமைக்கும் அது ஆசீர்வாதமாக. ஆபிரகாமிட்டே கடவுள் சொல்லியிருந்தார், உன் சந்ததியினர் வழியாக இந்த உலக மக்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவர். அந்த வார்த்தை இன்று வரைக்கும் நிறைவேறுகிறதா? இன்று வரைக்கும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த மொபைல் போன் கண்டுபிடிக்கப்பட்டது யாரால்? பாருங்க, அப்படிதான் பாருங்க. எதையுமே நம்ம பெரிய பெரிய புக்கில் எழுதி காப்பி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி இதை பண்ணி இல்லை, ஒரு பென் டிரைவ்ல எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாமே. பென் டிரைவ் எல்லாம் அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்களே பார்க்கிறோம். மருத்துவத்திலிருந்து, வேதியியலிலிருந்து, வானங்களை அந்த நிலைகள் பாருங்க, எல்லாமே கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அது இது, ஜியாகிரபி பாருங்க. லொக்கேஷன் சொல்லுங்க சார், வந்துடுறோம் சார் எல்லாம் சொல்றோமே. ஐயா உங்க லொக்கேஷனை போடுங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணி போயிடுறோம். ஜிபிஎஸ் யார் கண்டுபிடிச்சா? அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. எல்லாமே பாருங்க, கடவுள் சொன்ன அந்த வார்த்தையை பாருங்க, தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வழியாக இந்த உலகம் மகிழ்ச்சி அடைகிறது. அப்படித்தான் கரெக்ட். பாருங்க, இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற ஸ்டீல் சாமான், வீட்டில் யூஸ் பண்ற எவர் சில்வர் பாத்திரம் கூட அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. பாருங்க, உலகத்தினர் அனைவரும் பயன்படும்படியாக இப்படி கண்டுபிடிக்கப்பட்டதை பார்க்கிறோம். உப்பு தண்ணியா நல்ல தண்ணீராக மாத்துறதுக்கு உள்ள அந்த டெக்னாலஜி அவர்கள் கொண்டு வந்தார். விவசாயமா எங்க வறட்சினாலும் சொட்டு நீர் பாசனத்தை கண்டுபிடிச்சு கொடுத்ததை இப்படி எல்லோரும் பயன்படும்படியாக. இதயம் ரொம்ப வீக்கா இருக்கா, பேஸ்மேக்கர், இதயத்தை மாற்று அறுவை சிகிச்சை, இப்படியெல்லாம் பண்றதுக்கு. அப்புறம் ரொம்ப கிளாட் ஆயிடுச்சா உள்ள, அங்கே நர்வ்ஸ் எல்லாம் கிளாட் ஆயிடுச்சா, அந்த அவங்க அந்த இதை வைக்கிறாங்க, அந்த what is that stem, what is that, அதை வைக்கிறத பார்க்கிறோம். அந்த பொருள் எல்லாம் வைத்து பாருங்க, இதெல்லாம் யார் கண்டுபிடிக்கிறார்கள்? யார் கண்டுபிடிக்கிறார்கள்? எல்லாம் அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்ததை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய காரியங்கள் இருக்கிறது. அந்த கேம், அதாவது அந்த பில் போட்டால் அந்த பில் கேம், அது உள்ளே போய் உள்ளே இருக்கிற அவயங்கள் எல்லாம் அது என்னவாக இருக்கிறது என்பது அது ஃபோட்டோ வெளியே தெரியுது. அது ஒரு என்ன ஒரு கண்டுபிடிப்பை பார்க்கிறோம். அப்புறம் பார்க்கிற குழந்தை உள்ளே செத்து போயிடுச்சா, இருக்குதா, அப்படியே இருக்குது, ஆனால் அது மூச்சு விடுகிறதா என்று கண்டுபிடிக்க அதற்கு ஒரு கருவியை அவர்கள் கண்டுபிடித்து இப்படியெல்லாம் பார்க்கிறோம்.
என்ன ஒரு கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் மனிதனுக்கு பயன்படுது பாருங்க. கடவுள் சொன்ன அந்த வார்த்தை எப்படி இருக்கிறது? அவர்கள் வழியாக என்றது வார்த்தை இன்று வரைக்கும் அவர்கள் வழியாக எல்லாம் அணுவை கண்டுபிடித்து அணுவின் வழியினால் எவ்வளோ எவ்வளவு மோசம்லாம் இருக்குது. ஆனால் பாருங்க, இன்னைக்கு நிறைய மின்சாரம் அது இதுன்னு சொல்லி எவ்வளோ காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்று கிறிஸ்துவை ஒருவர் அடையாளப்படுத்தி இவர் வழியாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்றார். பலாம் அன்னைக்கு ஆசீர்வதிச்சான் பாருங்க, அதுலேயே அன்னைக்கே அவர் சொல்லிட்டார், அங்கே ஒரு சிங்கம், இந்த யூத சிங்கத்தை பற்றி அவர் அன்னைக்கே பேசிட்டார். அந்த சிங்கத்தை பற்றி இன்று நற்செய்தியிலே சொல்கிறோம். யோவான் 1:29-34. இயேசு தம்மிடம் வருவதை கண்ட யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யார் என்று எனக்கும் தெரிந்திருந்தது. ஆனால் இஸ்ராயேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன். இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர், தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரை இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எவ்வளவு அழகான ஒரு வாசகம். ஏன்னா மறுநாள் அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்படின்னா நேற்று தான் இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நேற்று தான் ஞானஸ்நானம் கொடுத்தேன் இவருக்கு, நேற்று தான் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது தான் தெரிஞ்சது இவர் இன்னார் என்று. ஏன்னா இவரை பற்றி ஏற்கனவே இவருக்கு தெரியும். எனக்கு சொல்றாரு தெரியாதுன்னு சொல்றாரு. எதுக்கு தெரியாதுன்னு சொல்றாரு? எனக்கு இவரை பற்றி தெரியும். எப்போதுலேருந்து தெரியும்? 6 மாசத்துலேருந்தே தெரியும். நான் 6 மாச குழந்தையா இருக்கும்போதே வயிற்றுல இவரை பற்றி பார்த்த உடனே நான் குதிச்சு விளையாடிட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இவரை எனக்கு அப்பத்துலேருந்தே தெரியும். ஏன்னா they are close relatives, right? அப்போ அழகாக அவர்கள் எப்பொழுதுமே பழகி இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இவர் தான் இறைமகன் என்பது நேற்று தான் தெரியும். அதுதான் இன்னைக்கு அவர் சொல்றார். நேற்று தான் வானம் திறக்கிறத பார்த்தேன், இறங்கி வரதை பார்த்தேன், பரிசுத்த இவர் மேல் தான் இறங்கி வந்தாரு. அட அவர் தான் சொல்றாரு என் மகன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயோ எனக்கு இது வரைக்கும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்றாரு. நேற்று தான் தெரியும். போங்க, இவர் தான் உலகத்தை மீட்கும் செம்மறி என்று சொல்கிறார். பாருங்க, இந்த இஸ்ராயல் மக்கள் என்ற ஒரு அமைப்பு அது உலகத்திற்கு தேவையான விலை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த இஸ்ராயல் மக்களிலே தோன்றிய அந்த யூத சிங்கமாக இருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து வான்லோகத்திற்கு தேவையானவற்றை கொடுத்து கொண்டிருக்கிறது. பாருங்க எப்படி அந்த இனம் தேர்ந்தெடுப்பு என்பது எப்படி இருக்கிறது பாருங்க. அந்த தேர்ந்தெடுத்தலின் வழியாக கடவுள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு முறைமையை கொண்டு வந்து அதை உலகத்திற்கு வெளிப்படுத்தி இவ்வுலகுக்கு தேவையானதையும் வான்லோகத்திற்கு தேவையானதையும் அவர் கொடுத்திருக்கிறார். அதான் அந்த தேர்ந்தெடுப்பின் அடையாளம். அப்போ வெளிப்படுத்துகிறார் என்று அவர் வெளிப்படுத்திட்டார். இவர்தான் செம்மறி, இவர்தான் உலகத்தின் பாவங்களை போக்குபவர், வெளிப்படுத்தி விட்டார். ஆகவே நாம் இவரை பிடித்து கொண்டிருக்கிறோமா? நாம் இவரை முழுமையாக பிடித்து கொண்டோமா? சங்கீதம் 103, 104 சொல்லுது, என்னவா இருக்கிறாரு? அவருடைய வார்த்தைகளை கேட்பவர்களுக்கு அவர் தந்தையாக இருந்து வழி நடத்துகிறார் என்று. தந்தையிடம்தான் மன்னிப்பு கிடைக்கும். ரைட்? வேற யார்ட்டையும் அது கிடைக்குமா? இல்லை. செயலுக்கேற்ற தண்டனை, செயலுக்கேற்ற காரியம், நீதித்துவத்துக்கேற்ற அமைப்புகள், பலன்கள் தான் கிடைக்கும். அநீதிக்கு அநீதி, நீதிக்கு நீதி கிடைக்கும். ஆனால் தந்தையாக இருப்பவரிடம் என்ன கிடைக்கும்? மன்னிப்பும் அரவணைப்பும் அன்பும் கிடைக்கும், பராமரிப்பும் கிடைக்கும், செக்யூரிட்டி கிடைக்கும். இப்படியெல்லாம் கிடைக்குது. இந்த அனுபவம் நமக்கு உண்டாயிருக்கிறதா? அப்ப நாம ஆபிரகாம் மாதிரி, தாவீது மாதிரி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவர்களைப் போல இல்லாவிட்டால் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை என்ன? 12 பேரை தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களை மனிதரை பிரிப்பவராக்குவேன், வா என் பின்னே வா என்று சொன்னார். ஆக்கிட்டாரா? இன்னைக்கு அவர்கள் பிடித்த மனிதர்கள் தான் நாம். சொன்னார், செஞ்சிட்டார்ல. ஆனால் அவர்களுக்கு என்ன ப்ரொடெக்ஷன் கொடுத்தாருல்ல? எவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுத்தாரு இல்லையா? மீட்பின் அந்த காரியங்களுக்காக மட்டும் அவர்கள் அந்த காரியங்களை அனுபவித்தார். கடவுளின் கருவிகளாக இருந்தார்கள். மற்றபடி அவர்களுக்கு இன்னார் என்று அவர்கள் வெளிப்படும்படி பல இடங்களில் பல காரியங்கள் நடந்ததை பார்க்கிறோம். அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் எல்லாமே அப்படி கிடைத்ததை பார்க்கிறோம். ஆகவே கடவுள் வெளிப்படுத்துகிறார் இன்னார் என்று. நீ இருக்கும் இடங்களில், நீ பணி செய்யும் இடங்களிலோ, உன்னுடைய இடங்களிலோ நீ கிறிஸ்தவன் தான், கடவுளுடைய ஸ்பெஷல் அன்பை பெற்றிருக்கிறவன் என்பதனுடைய வெளிப்பாடுகள் ஏதாவது உண்டாயிருக்கிறதா? மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியாகவும் எனக்கு வேறு மாதிரியாகவும் நடக்கிறதே, அது என்ன? ஏன்னா கடவுள் எனக்கு தந்தையாயிட்டார், உங்களுக்கு அவர் கடவுளாக இருக்கிறார், எனக்கு தந்தையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்ற அந்த அந்த வித்தியாசம், அந்த அந்த அனுபவங்களில் வித்தியாசத்தை நம் வாழ்க்கையில் நமக்கு அது வெளிப்பட்டிருக்கிறதா? நாம் அதை யோசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிதானே? இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் இதை பற்றி என்ன சொல்லுது பாருங்க. யார் சொல்றா? கொரிந்தியர்கள் திருமுகத்தில் சின்னப்பர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கொரிந்து நகரில் உள்ள கடவுளின் திருச்சபைக்கு முதல் அதிகாரம் 1-3 வசனம். கொரிந்து நகரில் உள்ள கடவுளின் திருச்சபைக்கு அவர் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாக அழைக்கப்பட்ட பவுலும் சகோதரனாகிய சொஸ்தேனும் எழுதுவது. சொஸ்தேன்னா யாருன்னா, சொஸ்தேன்றது ஒரு ஜெபக்கூட தலைவன். அவர் பவுல் இடங்கிடமாக சென்று அவர் இது மாதிரி போதனைகள் செய்யும்பொழுது ஒரு ஜெபக்கூடத்தில் போய் செய்யும்பொழுது அந்த ஜெபக்கூட தலைவன் மனம் திரும்பினான். அன்னையிலிருந்து அவன் இயேசுவின் சீடனாக மாறிட்டான். பவுலின் அந்த சீடத்துவத்திற்குள் அவன் வந்து விட்டான். ஆகவே இந்த கொரிந்து நகருடைய மனம் திரும்புதலுக்கு அவன் மிக முக்கியமானவனாக இருக்கிறான். அதனால்தான் சொஸ்தேனை பற்றி அவர் இங்கே சொல்றார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் எழுதுறோம். இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பெற்று தூயோராக்கப்பட்டு இறை மக்களாக இருக்க அழைக்கப்பட்டுள்ள உங்களுக்கும் அதாவது நீங்கள்லாம் தூயவர்கள் ஆயிட்டீங்கன்னு சொல்லலை, தூயவர்கள் ஆக்கப்படுவதற்காக அழைக்கப்பட்ட உங்களுக்கும் அப்படின்னு சொல்றாரு. எல்லா இடங்களிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிடும் யாவருக்கும் நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உரித்தாகுக. இயேசு கிறிஸ்து நமக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் ஆண்டவர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. Beautiful reading, right? பாருங்க, இன்னைக்கு இது யாருக்காக சொல்றது? புறவினத்தாருக்கு, உலகத்தார் அனைவருக்கும், வெறும் யூதர்களுக்கு அல்ல, உலகத்தார் அனைவருக்கும் ஒளியாக உன்னை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்கிற நம்ம இந்த வாசகத்தை பார்க்கிறோம். அப்போ அப்படித்தான் எல்லோரும் அப்படித்தான் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஆக்கப்படுகிறவர்களுக்கு என்ன ஆகும்? அப்படி ஆக்கப்படுகிறவர்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அப்போ கடவுளுடைய அந்த இறையாட்சிக்குள் அவர்கள் வந்து விடுகிறார்கள். அப்படி அந்த அனுபவத்தை பெறுகிறவர்கள் பாருங்க, மக்கள் எல்லாம் ஒரு கடவுளுடைய ஆட்சிக்குள் தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு தந்தை எப்படி கோழி தன் குஞ்சுகளை வழி நடத்துவதை போல என்ற வாசகத்தை நம்ம படிக்கிறோமே. இஸ்ராயல் மக்களை வழி நடத்துகிறது மற்ற மக்கள் வழி நடத்தப்படுவது போல அல்ல, இல்லையா? இந்த மக்களுக்கு அப்படியே பயங்கர ப்ரொடெக்ஷன் ஆண்டவர் கொடுத்திருந்தார். இறை ஆட்சி நம்ம இன்னைக்கு சொல்றோம், உமது அரசு வருக என்றெல்லாம் சொல்லுகிறோம். அந்த அரசு இப்பதான் வரணுமா? ஏற்கனவே இருந்தது இல்லையா? ஏற்கனவே இருந்திருக்கு, ஏற்கனவே இருந்திருக்கு. எல்லாம் இருந்தது தான் அப்படின்னு வேதாகமம் சொல்லுது, ஞானாகமம் சொல்லுது. புதிதாக ஒன்றும் அல்ல என்று சொல்கிறது. இருந்தவைகள் தான் மறுபடியும் திரும்பி வரும், ஒரு சைக்கிளாக வரும். அது நடுவில் நம்ம வந்து போறவங்க அதை சுதாகரித்து அதை நம்ம பிடிச்சு கொள்றது தான் நமக்கு கொடுக்கப்படுகிற அது அழைப்பு, தேர்ந்தெடுப்பு எல்லாம். பாருங்க, இறையாட்சி ஏற்கனவே இருந்துச்சா? இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? கடவுள் அந்த மக்களை எகிப்திலிருந்து வெளியேற்றியவுடன் என்ன செய்கிறார்? அவருடைய ஆட்சிக்குள் கொண்டு வந்து விட்டார். எகிப்தினுடைய ஆட்சியில் அவருடைய ஆட்சி எப்படி இருந்தது? அவருடைய ஆடைகள் ஒன்றும் கிழியவில்லை, அவர் கால்களிலே கொப்பளங்கள் ஏற்படவில்லை, அவருடைய செருப்பிலே வாறு தேர்ந்து போகவில்லை. அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சி இருந்தது, இறையாட்சி. அப்படித்தானே படிக்கிறோம். அப்போ அவருக்கு எல்லா சாப்பாடும் இருந்தது, கவலை இல்லாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்ற அந்த நிலைமை. பெரிதாக அவர் உழைக்கவில்லை, நடந்தார்களே தவிர ரெஸ்ட்டு, களியாட்டங்கள் எல்லாம் இருந்தது. அங்கே எல்லா சந்தோஷங்களும் இருந்தது. இறையாட்சி. அவர் கானானுக்கு அவர்களை சேர்த்த பிறகு கூட இறையாட்சி அவர்களோடு தான் இருந்தது. அவர்கள் தான் உமது ஆட்சி வேண்டாம் என்று எங்களுக்கு நாங்கள் பார்க்கும்படியாக எங்களுக்கு அரசர்களை கொடுங்கள் என்று கடவுளிடம் கேட்டுக்கொண்டார்கள். சவுல், தாவீது, சாலமோன், பின்ன ஒரு 9-10 பேர் அவர்களை ஆண்டதை நம்ம பார்க்கிறோம். அவர் வான் மன்னர். ஏன் ஆட்சி எப்படி இருந்தது? நீங்க கேட்கிற மன்னர் ஆட்சி எப்படி இருக்கும்? உங்கள் பிள்ளைகளை அவர்கள் அடிமைப்படுத்துவார்கள், உங்கள் பெண் பிள்ளைகளை அவர்களுடைய அரண்மனையில் மாவரைக்க செய்வார்கள், உங்கள் ஆண் மகன்களை அவர்கள் தேரை தூக்கிச் செல்ல அடிமைகளாக வைத்திருப்பார்கள். ஜாகிரதை, உங்களுடைய ஆடு மாடுகள் எல்லாம் அவன் சொத்துன்னு சொல்லுவான். இதெல்லாம் நடக்கும். வேணுமா? நான் உங்களை ஒழுங்காக தானே பார்த்துட்டு இருக்கிறேன் கடவுள் சொல்றாரு. ஆனா அவர்கள் இல்லை, எங்களுக்கு வேணும், மனிதர் தான் வேண்டும். ஆண்டவரும் சாமுவேல்கிட்ட சொல்லிட்டார், சரி அவங்க கோரிக்கையை நிறைவேற்றுப்பா, போய் சவுல், அதான் அந்த மனிதன், அவனை போய் நீ அவனை எண்ணெய் ஊற்றி ஆசீர்வாதம் பண்ணி அவனை அரசனாக்கிடு அப்படின்னு சொல்றார். இறையாட்சி முடிந்து விட்டது.
அன்றோடு இறையாட்சி முடிந்து விட்டது. வேண்டாம் என்று சொன்னது யார்? அவர்கள்தான். கடவுள் தான் அவர்களை அழைத்தார், அவருடைய ஆட்சிக்குட்படுத்தினார். என்ன ப்ரொடெக்ஷன், என்ன சாப்பாடு, என்ன சொகுசு வாழ்க்கை, பாலைவனமாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், கடும் குளிராக இருக்கட்டும், எப்படியெல்லாம் பாதுகாத்தார். என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை. ஆனா முக்களும் முனகளும் பண்ணி அரசன்தான் வேணும்னு சொல்லி கேட்டதுனால இறையாட்சி போச்சு. இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது? கடவுள் நம்மையும் தேர்ந்தெடுத்திருந்திருக்கிறார் இல்லையா? தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகவே நாம் எந்த ஆட்சிக்குள் இருக்கிறோம்? இறை ஆட்சிக்குள் இருக்கிறோமா? இல்ல உண்மையிலேயே ஸ்டாலின் தான், இல்ல எங்களுக்கு அவருடைய மகன் தான், இல்ல மோடி தான், இல்ல இவர் தான், அவர் தான், அவர் வழியாகத்தான் நமக்கு எல்லாமே நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அப்படி நினைச்சா மற்ற மக்களை போல் நாம் நம்மை ஆள்வது யார்? நம்மை ஆள்வது யார்? இந்த அனுபவத்திலிருந்து பேசணும். நான் என் அனுபவத்திலிருந்து பேசுகிறேன். கடவுள் தான் என்னை ஆள்கிறார். எத்தனை பேர் நம்ம என்னோட சேர்ந்து சொல்ல முடியும் இறை ஆட்சிக்குள் இருக்கிறோம் என்று? அப்படி சொல்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். ரைட்? இங்கெல்லாம் இல்லைன்னு இல்லை, இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா நாம் கடவுளை அவர்கள் மக்களாக கொண்டிருக்கிறார்கள். நாம் யாராக கொண்டிருக்கிறோம்? நம்ம கடவுளுக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம். கடவுள் நமக்கு தந்தையாக இருக்கிறார். ஆகவே நம்ம எப்படி இருக்கிறோம்னா, ஆபிரகாமை கடவுள் எப்படி கவனிச்சுக்கிட்டாரோ, தாவீதை எப்படி கவனிச்சுக்கிட்டாரோ, எப்படியெல்லாம் இயேசு கிறிஸ்துவை யாரும் கை போட்டு பிடிக்க முடியவில்லையோ இல்லையா? பல பேர் பல நேரங்களில் திட்டமிட்டார்கள், அவரை பிடித்து போக வேண்டும், கல்லால் அடிக்க வேண்டும், அதை பண்ண வேண்டும், இதை பண்ண, ஒன்றும் பண்ண முடியல. அவர் திட்டம் நிறைவேற அவர் கை நீட்டி கொடுத்தார், அவ்வளவுதான். என்ன ப்ரொடெக்ஷன் இல்லையா? அப்போ அந்த ஒரு அனுபவம், இந்த உலகம் என்னை ஆளவில்லை, என்னை வான்லோகம் ஆள்கிறது என்கிற அனுபவத்தை, அந்த அனுபவத்தை தான் நாம் இந்த உலகத்திற்கு கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படித்தான் கடவுள் நம் வழியாக அவர் மாட்சி உறுவார். இதுதான் உண்மை. அப்போ இந்த அனுபவத்திற்குள் யார் யார் இருக்கிறோமோ இன்னைக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்துவை சொல்லிட்டாங்க இவர் தான் அப்படின்ட்டு. அப்போ அவர் பல பேரை தேர்ந்தெடுத்து என்னுடைய அனுபவத்தை, எனக்கும் உனக்கு இருக்கிற அனுபவத்தை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்தே 12 பேரை தேர்ந்தெடுத்து, இப்படியெல்லாம் அவர்கள் வழியாக பல பேரை தேர்ந்தெடுத்து அதில் ஒருவராக நீயும் நானும் இருக்கிறோம் என்றா, அப்ப நம் வழியாக கடவுள் மாட்சி உறுகிறார் இந்த உலகத்திலே. அப்போ அதனுடைய அடையாளம் என்ன? த ப்ரொடெக்ஷன். அவருடைய ஆட்சி, அவர் தந்தையாக இருக்கிறார், அவர் என்னை ஆண்டு இருக்கிறார். அப்போ எனக்கு நீடிய நாளாக பெரும் பெருமையான நோயோ, பெருவகையான ஒரு விதமான ஒரு ஆற்றாமையோ, முடியாமையோ, இல்லாவிட்டால் எனக்கு வீட்டில் எப்பவுமே சண்டை சச்சரவு துன்பம், எப்பவுமே பண கஷ்டம் இப்படின்னா, You are not, நீ இந்த இறை ஆட்சிக்குள்ள இல்லப்பா, நீ கடவுளுடைய நேரடி ஆட்சிக்குள்ள இல்ல, நீ இந்த உலக ஆட்சிக்குள்ள இருக்கிற, இறை ஆட்சிக்குள்ள நீ வரணும். அப்போ நீ தான் வந்து அவரை வேண்டான்னு சொல்ற, அப்போ உன்னை சவுல் தான் ஆழ்வான் இல்லையா? உன்னை அடிமைப்படுத்துவான், உன்னை செய்வான், என்ன கண்டபடி செய்வான். ஆண்டவர் அப்படி செய்யறது இல்லைப்பா. ஆண்டவருடைய protection is something different from others. அவருடைய வாழ்க்கையை விட நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மேம்பட்டதாக, அவரோடு லயித்திருக்கும் பொழுது எவனும் நம்மை தொட முடியாதபடி, அனாவசியமாக நம்மோடு எவனும் மோதாதபடி, இப்படியெல்லாம் கடவுள் நம்மை ப்ரொடெக்ட் பண்றாரு. நம் வழியாக சமாதான வாழ்க்கையினுடைய அடையாளங்களை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர் மாட்சி உறுவார். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.